Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு மெது வடை தாங்க செய்ய போகிறேன், உளுந்து வடை. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, ஒரு 3 மணி நேரம் ஊறிடுச்சு நல்லாவே. நல்லா உளுந்து வந்து இது வந்து ஊறணுங்க. ஊறாமல் அரைச்சோம்னாக்கா எண்ணெய் குடிக்கும், சாப்பிட்டா வராது. இந்த பாருங்க, உளுந்து எடுத்து நம்ம கையாலே அப்படி நசுங்கினோம்னாக்கா நல்லா வந்து நசுக்கும். அது மாதிரி வந்துட்டு நல்லா வந்து இந்த பாருங்க, இதை மாதிரி வந்துட்டு நல்லா உளுந்த ஊற வச்சிங்க. இப்போ வந்து நம்ம இதை ஃபஸ்ட்டு அரைக்கணும். தண்ணி வந்துட்டு ரொம்ப தண்ணியெல்லாம் வச்சுக்காதீங்க, தண்ணியை வடிச்சே எடுத்து வச்சிங்க. நான் இப்போ 2 வாட்டியாக போட்டு அரைக்கிறேன். என்கிட்ட பெரிய மிக்சி வந்துட்டு கொஞ்சம் மக்கர் பண்ணுவோம். நான் சின்ன ஜார் தான் எடுத்திருக்கேன். இந்த பாருங்க, தண்ணியெல்லாம் இல்லை, வடிச்சிட்டேன். இதை ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்க, உளுந்து வந்து ஃபஸ்ட்டு நான் போட்டு தண்ணி ஒரு சொட்டு கூட ஊற்றாமல் இப்போ அரைச்சேன். இந்த பாருங்க, அரைச்சோன்னா இந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ இதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றாமையே சுத்தமாக அரைக்கவே முடியாது. தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும் அப்படிம்பாங்க. சுத்தமாக தண்ணி ஊற்றாமல் அரைச்சிங்கன்னா உளுந்தே வந்துட்டு அவங்களுக்கு மாவு காணாது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், அதுக்குன்னு தண்ணி ஊற்றாமல் இருக்க முடியாது. போதுங்க. இப்போ இதை அரைச்சி வந்துடுறேன். இப்போ பாருங்க, கொஞ்சமாக மறுபடியும் நான் ஒரு 2 ஸ்பூன் இருக்கும் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டாங்க. இப்போ பாருங்க, இது மாதிரி இருக்கணும். இப்போ இந்த மாவு வந்துட்டு உங்களுக்கு அரைஞ்சிருச்சா கரெக்டாக அப்படின்னு பார்க்கறதுக்கு வந்துட்டு இந்த பாருங்க, தண்ணி இது மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கிட்டு இதை போட்டிங்கன்னா இது பாருங்க, மிதக்குது பாருங்க. அப்படியே உங்களுக்கு உளுந்து அரைப்படலை அப்படின்னாக்கா உங்களுக்கு போட்ட உடனே உள்ள அப்படியே உட்காந்துரும். மிதக்குதா? இந்த பாருங்க, என்னதான் நீங்கள் தள்ளி விட்டாலும் மிதந்து வந்துடும் மேலே. இதாங்க கரெக்டான ஸ்டேஜ். இப்போ வந்துட்டு இதே மாதிரியே எல்லா உளுந்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பாருங்க, மாவு அரைச்சாச்சுங்க. இந்த பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது மாதிரி அரைச்சிங்க. அரைச்சிட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு மாவு வந்துட்டு இது மாதிரி நல்லா கலக்கி விட்டுங்க. இந்த மாதிரி சரி, இப்போ அடுத்து இதில் போட வேண்டிய பொருள்லாம் போட்டுடலாம். பாருங்க, ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் தான் அரிசி மாவு போடுறேன், ரொம்ப போட வேணாம், ஒரே ஒரு ஸ்பூன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, வெங்காயம் அரிஞ்சு வச்சிருக்கேன், கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி கொஞ்சமாக. நான் மிளகு சீரகம் போட மாட்டேன். மிளகு சீரகம் போட்டால் எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. இப்போ தேவையான உப்பு போடலாம். அதுக்கு இந்த பாருங்க, உப்பு இது எல்லாத்தையும் போடலாம். பச்சை மிளகா, இஞ்சி, வெங்காயம், கருவேப்பிலை கலந்துடலாம். வேறு எதுவும் போட்டுறாதீங்க. ஆப்ப சோடாப்பு அது இது எதுவும் போடாதீங்க. இதுவே ஓகே, இதுவே போதுமானது. அவ்வளோதாங்க. வெங்காயத்தை போட்டு கலரில் கலரிட்டு ரொம்ப நேரம் வச்சிடாதீங்க, ஏன்னா நீத்து போயிடும். உடனே வந்துட்டு எண்ணெயை சூடு பண்ணி போட்டுடணுங்க. சரி, ஓகேங்க, கலந்தாச்சு. இப்போ வந்து எண்ணெயை சூடு பண்ணி போட்டுற வேண்டியதான். இப்போ என்ன பாருங்க, ரொம்ப காய வச்சுக்க வேணாம். மீடியமாக ரொம்ப ரொம்ப கொதிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா போட்டவொடனே உள்ளே வேகாது, வெளியில் மட்டும் உங்களுக்கு வந்துட்டு செகப்பாயிடும். ஒரு இந்த மாதிரி ஒரு குண்டானில் தண்ணி வச்சுக்கோங்க எடுத்து போடுறதுக்கு. போட்டுக்கிட்டு பாருங்க, ஒவ்வொரு வாட்டி போடுறப்பையும் தண்ணியை கையில் தொட்டால் தான் வரும். பாருங்க, திருப்பி போடலாம். எடுத்துடலாம். பாருங்க, வடையெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வந்தாச்சுங்க. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பாருங்க எப்படி மொறு மொறுன்னு இருக்கு பாருங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. உள்ள வெளியில் வந்து மொறு மொறுன்னு இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாம். சரிதான், மொறு மொறுன்னு இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிங்க.